ஒருவர் வழக்கு தாக்கல் செய்கிறாருன்னு வைங்க. எப்போ வழக்கு தாக்கல் பண்ணுவார்? ஏதோ விதத்தில் தான் பாதிக்கப்பட்டதனால் வழக்கு தாக்கல் செய்கிறார். எந்த விதத்தில் இருக்கலாம். ஒருத்தருக்கு நான் கொடுத்த பணம் வரலன்ற விஷயமா இருக்கலாம், இல்லைன்னா எனக்கு ப்ரொமோஷன் வர வேண்டிய ப்ரொமோஷன் வரலை அப்படின்றதா இருக்கலாம், சரியான உரிமை எனக்கு மறுக்கப்பட்டது ஒரு காரணம், இல்லை எங்கள் வீட்டில் வந்து உள்ளே புகுந்து கட்டுறாரு, இந்த மாதிரி ஏதோ ஒரு காரணத்தினால பாதிக்கப்பட்டவர் தான் வழக்கு தாக்கல் பண்ண போகிறாங்க. இப்போ பாதிக்கப்பட்ட ஒருவர் வழக்கு தாக்கல் பண்ணுறதா இருந்தால் அனுமதி வாங்கி கொண்டு நீங்கள் வழக்கு தாக்கல் பண்ணணும் அப்படின்னு சொல்ல முடியுமா? இது ரொம்ப வியப்பாக இருக்கும் உங்களுக்கு. அதை எப்படி இப்போ நான் பாதிக்கப்பட்டவன் நான் போய் வழக்கு தாக்கல் பண்ணுறேன், இதுக்கு நான் எதுக்கு பெர்மிஷன் வாங்கணும், இப்படி நம்ம நினைப்போம். அதுவும் ஜனநாயக நாடு இந்தியா போன்ற ஒரு ஜனநாயகத்துக்கு மதிப்பு கொடுக்கக்கூடிய ஒரு நாட்டில், மக்களுடைய உரிமைகள் மதிக்கப்படக்கூடிய ஒரு நாட்டில் என்னுடைய உரிமை பாதிக்கப்பட்டது அல்லது எனக்கு இந்த உரிமை வேணும் அல்லது என்னுடைய தன்மானம் பாதிக்கப்பட்டது, ஏதோ ஒரு காரணம் சொல்லி ஒரு வழக்கு தாக்கல் பண்ணுறதுக்கு நாம் போனால் நீதிமன்றத்தில் என்னுடைய உரிமையை நிலைநாட்டுவதற்கு நான் அனுமதி வாங்கணும்னு சொன்னால் என்ன நியாயம்னு தோணும். ஆனால் ஒரு சில பொதுவாக அப்படி இல்லை, ஒரு சில சமயங்களில் உரியவர்களிடமிருந்து உரிய அனுமதி இல்லாமல் வழக்கு தாக்கல் செய்ய முடியாது, நீங்கள் பாதிக்கப்பட்டிருந்தால் கூட. அது என்னென்னா, இப்போ ரொம்ப சாதாரணமாக சொல்கிறதா இருந்தால், இப்போ நம்முடைய நாட்டிலேயே கூட உயர்ந்த பதவியிலே இருக்கக்கூடியவர்கள், அது அரசியல்வாதிகளாக இருந்து ஒரு பதவியில் இருக்கக்கூடியவங்களோ இல்லது அதிகாரிகளாக இருந்து எப்படி இருந்தாலும் மிக உயர்ந்த பதவியில் இருக்கவங்க மேலே வழக்கு ஒரு தனிநபர் தாக்கல் பண்ணுறதா இருந்தால் அப்போது அது வந்து உரிய அனுமதி வேண்டும். அது வந்து யார்கிட்ட அனுமதி, யார் மேலே வழக்குக்கு யார் மேலே கிட்ட அனுமதி என்றெல்லாம் சில கிளாஸஸ் உண்டு. நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது, மிகப்பெரிய பொறுப்பில் இருக்கிறவங்க மீது வழக்கு போடுவதாக இருந்தால் உரிய அனுமதி பெற வேண்டும் என்கிற ஒன்று. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது இதை தவிர, இப்போ நம்முடைய நாட்டில் இருக்கக்கூடியவங்க தவிர இன்னும் சிலர் மேலே நம்ம வழக்கு போடுற சமயத்தில் அரசாங்கத்துடைய அனுமதி வேண்டும் என்பது சட்டநிலை. அது யார்? அதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற செய்தி. உங்களுக்கு தெரியும், இது வந்து பொதுவாக எல்லாரும் அன்றாட வாழ்வில் சந்திக்கக்கூடிய செய்தி அல்ல, ஒரு பொதுவாக தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு செய்தி தான். இப்போ என்னென்னா, ஒரு நாடு உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளிலும் தன்னுடைய எம்பசியை வைத்திருப்பாங்க. எம்பசி அப்படின்னா கான்சுலேட் ஜெனரல், இப்படிலாம் சில சொற்கள் உண்டு. இதை சாதாரணமாக புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்கிறதா இருந்தால், இப்போது உலகத்தில் எங்கெல்லாம் நாடுகள் இருக்கோ, நம்முடைய நட்பு நாடுகள்னு வச்சுக்கோங்க, பகை நாடுகள் தவிர நட்பு நாடுகள் எல்லாவற்றிலும் நம்முடைய தூதர் இருப்பார். அந்த நாட்டுக்கு நம்முடைய தூதர். அதே மாதிரி நம்முடைய நாட்டில் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுக்கும் தூதர்கள் இருப்பாங்க. அவங்க தூதரகம்னு ஒரு ஆஃபீஸ் வச்சுருப்பாங்க.
நீங்கள் இப்போ பாகிஸ்தான் நமக்கு அண்டை நாடு, தொல்லை கொடுக்குற நாடுன்னு பேசுகிறோம், இலங்கையை பற்றி அப்படி பேசுகிறோம், நட்பு நாடா இல்லையான்லாம் பேசுகிறோம். ஆனாலும் தூதரகங்கள் இங்கு உண்டு. அரசாங்க அடிப்படையிலே நீ தூதரகத்தை மூடு அப்படின்னு பொதுவாக சொல்கிறதில்ல. அப்படி சொன்னால் மிகப்பெரிய பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். அப்போ முதல்ல நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுடைய தூதரகங்களும் நம்முடைய நாட்டில் உண்டு, நம்முடைய நாட்டு தூதரகங்கள் எல்லா நாடுகளிலும் உண்டு. இந்த மாதிரி எல்லா நாடுகள்லையும் உண்டு, எல்லா நாட்டுக்கும் அந்த மாதிரி தான். இது ஒரு செய்தி, எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போது அந்த ஆஃபீஸ் மேலே ஒரு கேஸ் போட முடியுமா? இதுதான் பிரச்சனை. ஒரு வெளிநாட்டு தூதரகம் இந்தியாவில் இருக்கு, அந்த தூதரகம் மேலே நான் கேஸ் போடுறேன். இப்போ இவ்வளவு நேரம் நம்ம என்ன பார்த்தோம்னாக்கா, அது ஒரு தனி நாடுன்னே நம்ம பார்க்கணும். அங்கே வேலை செய்கிற தூதர்கள் அந்த நாட்டுக்காரர்களாகவே தான் நம்ம பார்க்கணும். அந்த நாட்டுக்குரிய சட்டம் அவங்கள கட்டுப்படுத்தும் தான் பார்க்கணும். அங்கே கேஸ் போட முடியுமா? இப்படி ஒரு பிரச்சனை வந்தது. வழக்கு என்னன்னா, இப்போ நம்ம நாட்டில் இராணுவத்தில் வேலை செய்து ஓய்வு பெற்ற ஒருவர், இவர் ஓய்வு பெற்ற பின்னால் நீங்கள் இப்போ ரொம்ப இந்த காவல்துறையிலேருந்து ஓய்வு பெற்றவங்க, இராணுவத்திலேருந்து ஓய்வு பெற்றவங்க வந்து இந்த செக்யூரிட்டி கார்டு மாதிரி போவாங்க வேலைக்கு பொதுவாக. அது நம்ம நடைமுறையில் தெரிந்தது. காரணம், அவங்களுக்கு அதிலேயே இருந்த பழக்கம் உண்டு, பாதுகாப்பு, அடுத்தவங்களுடைய பாதுகாப்பை பற்றிய சிந்தனை பொதுவாக உண்டுன்றதுனால அவங்கள அந்த மாதிரி வேலையில் வைப்பாங்க. அந்த மாதிரி நம்முடைய இராணுவத்திலே இருந்து ஓய்வு பெற்ற ஒருவர் ஒரு வெளிநாட்டு தூதரகம், இந்தியாவில் இருக்கக்கூடிய அயல் நாட்டு தூதரகத்தில் வேலைக்கு இருக்கிறார். அந்த வேலையில் வந்து இந்த மாதிரி இந்த செக்யூரிட்டி கார்டு மாதிரி இருக்கிறார்னு வைங்களேன். வேலையில் சில ஆண்டுகள் பணியில் இருக்கிறார். பணியில் இருந்து அங்கே ஓய்வு பெறக்கூடிய அந்த நிலைமையில் அவருக்கு ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தொகை பணம் வேலை செஞ்சதுக்காகவோ என்ன அடிப்படையில் ஒப்புக்கொண்டார்களோ ஒப்புக்கொண்டபடி பணம் தரவில்லைன்னு அவருக்கு வருத்தம் வரும். எந்த தூதரகத்தில் அவர் வேலை செய்கிறாரோ அங்கே அந்த தூதரகம் அவருக்கு இப்போ வேலைக்கு சேரும்போது ஒரு அக்ரிமெண்ட் போடுவாங்க இல்லைங்க, மாதம் மாதம் இவ்வளோ தரேன், உனக்கு இந்தந்த வசதிகள் உண்டு, ஆண்டுக்கு இது தரேன், ஏதோ ஒரு கண்டிஷன், அந்த கண்டிஷன் படி தரவில்லைன்னு இவர் நினைக்கிறார். இப்போ ஓய்வு பெற்ற பின்னே அவங்களுக்கு எழுதுறார், எனக்கு வந்து அக்ரிமெண்ட் படி நீங்கள் வந்து பணம் சரியாக செட்டில் பண்ணல, அதனால் எனக்கு பணத்தை கொடுங்க, இவ்வளோ பணம் கொடுங்க அப்படின்னு இத்தனை லட்சம் வேணும் ஏதோ எழுதி கேட்டு அந்த தூதரகத்துக்கு கடிதம் எழுதுறார். தூதரகம் மறுக்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, அக்ரிமெண்ட்டில் நீ சொல்கிற மாதிரிலாம் கிடையாது, அது அந்த அக்ரிமெண்ட்டில் நீ சொல்கிற விளக்கத்தை நாங்கள் ஒப்புக்கொள்ள முடியாது, நாங்கள் பணம் கொடுக்க போகிறது இல்லை அப்படின்னுட்டாங்க. இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, ஒரு வழக்குக்கான சூழ்நிலை உருவாயிருச்சு. இப்போ பொதுவாக இங்கே வேலை செய்கிற ஒருவர் இங்கே இருக்க ஒரு நிறுவனத்தில் வேலை செஞ்சுட்டு பண பிரச்சனைன்னா நேரடியாக நீதிமன்றத்துக்கு போவாங்க இல்லையா? அந்த மாதிரி இவர் ஹைகோர்ட்டில் ஒரு கேஸை போடுறார்.
ஹைகோர்ட்டில் வழக்கு போட்டு இந்த வழக்கை நீங்கள் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்கிற சமயத்தில் அந்த ரிட் மனுவை விசாரணை சமயத்திலேயே உயர்நீதிமன்றம் தடுக்குது. உயர்நீதிமன்றம் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் சட்ட நிலைகளை பாருங்கள். ஒரு வெளிநாட்டு அயல்நாட்டு தூதரகம் இங்கே இருக்கிறப்ப அந்த அயல்நாட்டு தூதரகம் மேலோ தூதரகத்தில் வேலை செய்கிற அயல்நாட்டு தூதர் மீதோ வழக்கு தொடுப்பதாக இருந்தால் மைய அரசினுடைய, நடுவண் அரசினுடைய, சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய அனுமதி பெற்று அவர்கள் எஸ் நீங்கள் வழக்கு போடலாம் அப்படின்னு அனுமதி கொடுத்தால் மட்டுமே நீங்கள் அயல்நாட்டு தூதரகம் மேலே வழக்கு போட முடியும். அனுமதி வாங்காமல் நீங்கள் வழக்கு போடக்கூடாது. அதுக்கு காரணம் என்ன சொல்கிறாங்கன்னா, அயல் நாடுகளோடு நமக்கு இருக்கக்கூடிய நட்பு முக்கியம். இல்லைன்னா யார் வேணால் கேஸ் போட்டுருவாங்க. அப்போது சென்ட்ரல் கவர்மெண்ட் will decide, இது பாயிண்ட் இருக்கா, வழக்கு போடலாமா இல்லை. ஒருவேளை அனுமதி கொடுக்க மாட்டேன்னு சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்லிடுச்சுன்னா அதை கொஸ்டின் பண்ணி நீதிமன்றத்துக்கு வரலாமா என்பது வேறு. ஆனால் அயல்நாட்டு தூதரகத்தின் மேல் வழக்கு போடுவதாக இருந்தால் மைய அரசினுடைய அனுமதி பெற வேண்டும் என்கிற சட்ட நிலையை நீதிமன்றம் சுட்டிக்காட்டியது.